இந்தியா அடித்த அடி சீனாவை உதறி தள்ளிய பாகிஸ்தான். ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வாங்க மறுப்பு. நம் நாட்டுடன் ஏற்பட்ட போரில் பாகிஸ்தான் பலத்த அடி வாங்கியது. சீனாவின் ஆயுதங்களை நம் நாட்டிடம் பாகிஸ்தான் அப்படி அடிபணிந்தது. இந்நிலையில் தான் சீனாவிடமிருந்து ஐந்தாம் தலைமுறையை சேர்ந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானங்களை வாங்க பாகிஸ்தான் முடிவு செய்திருந்தது. ஆனால் திடீர் ட்விஸ்டாக இந்த போர் விமானங்களை சீனாவிடமிருந்து வாங்கும் திட்டம் இல்லை என்று பாகிஸ்தான் அந்தர் பெல்ட்டையும் அடித்துள்ளது. அதன் பின்னணியில் இந்தியா அடித்த அடியும் அமெரிக்காவின் அரவணைப்பும் தான் உள்ளதாக பரபரப்பு தகவல்களும் வெளியாகியுள்ளன. அண்டை நாடான பாகிஸ்தானுக்கும் நமக்கும் பிரச்சனை உள்ளது. காஷ்மீர் விவகாரத்தில் பயங்கரவாதிகளை வைத்து சீண்டி வருகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் பகல்காமில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் இருபத்தி ஆறு பேர் பலியாகினர். இதற்கு நம்ம நாடு மே மாதம் ஏழாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை பதிலடியும் கொடுத்தது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்த அதிரடி நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டது. பாகிஸ்தான் இருந்த ஒன்பது பயங்கரவாத முகாம்கள், விமானப்படை தளங்கள், ராணுவ தளங்கள் அழிக்கப்பட்டன. பாகிஸ்தானால் நம்மை தொட்டுக்கூட பார்க்க முடியவில்லை. இதனால் நடுங்கி போன பாகிஸ்தான் நம் நாட்டிடம் சரணடைந்தது. தாங்கள் தாக்க மாட்டோம், தயவு செய்து தாக்குதலை நிறுத்தும்படி கெஞ்சியது. இதையடுத்து நம் நாடும் தாக்குதலை நிறுத்தியது. பாகிஸ்தான் நம்மிடம் சம்மட்டி அடி வாங்க நமது இன்னொரு எதிரியான சீனாவும் ஒரு காரணம். பாகிஸ்தானை எதிர்கொண்டதால் அப்படி அதன் பாதுகாப்பு துறையில் எண்பத்தி ஒரு சதவீத இறக்குமதியை சீனாவிடம் இருந்து தான் மேற்கொள்கிறது. இதனால் சீனா பாகிஸ்தான் இடையே நெருங்கிய உறவும் உள்ளது. பாகிஸ்தானில் சீனாவின் போர் விமானங்கள், போர் கப்பல்கள், பாதுகாப்புத்துறை சார்ந்த ஹார்ட்வேர், சாப்ட்வேர்கள் உட்பட பல ஆயுதங்களும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை கூட பாகிஸ்தான் சீனாவிடமிருந்து வாங்கிய ஜே டென் சி போர் விமானங்கள் மற்றும் பி எல் பிப்டீன் இ ஏவுகணை மற்றும் ரோடர்களை பயன்படுத்தி தான் முறியடிக்க முயன்றது. ஆனால் நம் நாட்டின் தாக்குதலை சீனாவின் தயாரிப்புகள் தாக்குப்பிடிக்கவில்லை. இதுதான் பாகிஸ்தானுக்கு பெரிய பின்னடைவாகவும் மாறியது. இந்நிலையில் தான் பாகிஸ்தான் தனது விமானப்படையை பலப்படுத்தும் வகையில் சீனாவிடமிருந்து நாற்பது அதிநவீன போர் விமானங்களை வாங்க முடிவு செய்திருந்தது. இதற்கு பாகிஸ்தான் விமானப்படை ஒப்புதலும் வழங்கியுள்ளது. அதன்படி சீனாவிடமிருந்து stealth fighter J thirty five ரக போர் விமானங்களை பாகிஸ்தான் வாங்குவதாக தகவல்களும் வெளியாகியிருந்தன. இந்த போர் விமானங்களை சீனா தான் தற்பொழுது வரை பயன்படுத்தி வருகிறது. இந்த ஐந்தாம் தலைமுறை விமானமாகும் இந்த stealth fighter J thirty five ரக விமானங்களை இதுவரை சீனா பிற நாடுகளுக்கு வழங்காத நிலையில் முதல் முறையாக பாகிஸ்தான் வாங்க உள்ளதாக கூறப்பட்டது. இதனால் இந்தியாவுக்கு தலைவலியாக மாறும் என்று சொல்லப்பட்டது. நம் நாட்டிடம் ஐந்தாம் தலைமுறை விமானம் கிடையாது. ரஃபேல் எனும் நான்காம் தலைமுறை விமானம் தான் உள்ளது. இதனால் சீனாவிடம் இருந்து பாகிஸ்தான் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானங்களை பாகிஸ்தானின் இந்த நடவடிக்கை நம் நாட்டிற்கு பெரும் அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த ஜே தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானங்கள் அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானங்களின் வடிவங்களில் ஒத்திருக்கும். இருப்பினும் உருவத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக விமானத்தை விட ஜே தேர்ட்டி ஃபைவ் ரக விமானங்கள் சற்று அகலமானது. அதே போல மாக் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் என்ற வேகத்தில் அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக விமானங்கள் செல்லும். ஆனால் சீனாவின் ஜே தேர்ட்டி ஃபைவ் அதை விட அதிக செயல்திறன் கொண்டது. அதாவது மாக் டூ பாயிண்ட் ஓ வேகத்தில் சீறிப்பாயும் திறனும் கொண்டது. ஆனால் அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக விமானம் நிற்காமல் இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபது கிலோமீட்டர் வரை பயணிக்க முடியும். அதை ஒப்பிடும்போது சீனாவின் ஜே தேர்ட்டி ஃபைவ் ரக விமானம் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் வரை மட்டுமே நிற்காமல் பயணிக்க முடியும். இருப்பினும் தற்பொழுது பாகிஸ்தானில் உள்ள போர் விமானங்கள் காட்டிலும் சீனாவின் ஜே தேர்ட்டி ஃபைவ் ரக விமானங்கள் நவீன தொழில்நுட்பத்துடனும் இயங்கும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.